ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கும் ஆண்டாள் நாச்சியாரோட திருநாள் பத்திரிக்கை. இன்றைக்கி காலையில் கொடியேறுறது 9:30 to 10:30 கொடியேறி இருக்கும். சாயங்காலம் ரெட்டப்பரங்கி நாற்காலியில் தாயாரும் மன்னாரும் வரா. டைம் சொல்ல முடியாது, நம்ம தான் ரெடியாக இருக்கணும். ரெண்டாம் திருநாள் காலையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கிற நாச்சியார்பட்டிங்கிற ஊருக்கு ஆண்டாள் மன்னார் ஏழ்றா. அந்த இடத்துல மண்டபப்படி எல்லாம் திருமஞ்சனம் ஆகி மண்டபப்படி எல்லாம் ஆகி திருப்பி ஆண்டாள் கோயிலுக்கு வந்தால் அங்கேருந்து ஆண்டாள் சந்திரபிரபையிலையும் மன்னார் சிம்ம வாகனத்துலேயும் ஏழ்றார். மூணாம் திருநாள் சக்கரத்தாழ்வார் சந்தி பக்கத்தில் இருக்கிற சிறுபுலியூர் தொட்டாச்சாரியார் சுவாமி திருமாளிகையில் ஏழ்றா. காலையில் திருமஞ்சனம் மற்ற எல்லாம் முடிஞ்சு கோஷ்டியெல்லாம் ஆகி சாயங்காலம் மூணாம் திருநாள் பரங்கி நாற்காலியில் ஏழ்றா. பரங்கி நாற்காலி ரொம்ப அழகாக இருக்கும். பரங்கியர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள் கொடுத்த நாற்காலியாக இருக்கணும், அதனால் பரங்கி நாற்காலின்னு வந்தது. மன்னார் வந்து சிறிய திருவடியான அனுமந்த வாகனத்தில் ஏழ்றார். நாலாம் திருநாளும் சிறுபுலியூர் சுவாமி தொட்டாச்சாரியார் திருமாளிகை ஏழ்றா. சாயங்காலம் சேஷவாகனம், ஆண்டாள் சேஷவாகனமும் மன்னார் கோவர்தனகிரியிலையும் எழுவா. உட்கார்ந்த திருக்கோலத்தில் தாயாரை கம்பீரமாக சேவிக்கிறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். கண் படைச்ச பையன்னா தாயாரை உட்கார்ந்த திருக்கோலத்தில் சேவிக்கணும், ரொம்ப அழகாக இருக்கும். அஞ்சாம் திருநாள் கருட சேவை, நேரம் காலம் சொல்ல முடியாது. ஸோ எல்லோரும் அட்டன்டிவாக ரெடியாக வந்து வாசலில் வெயிட் பண்ணுவோம். ஆண்டாள் கோவில் வாசலில் கருட வாகனம், மன்னார் கருட வாகனத்தில் ஏழ்றார், தாயார் அன்ன வாகனத்தில் ஏழ்றார். ரொம்ப அழகான சேவை. ஆறாம் திருநாள் காலையிலேயே செட்டிக்குடி தெருக்கு ஏழிடுவா. பக்கத்தில் செட்டிக்குடியில் காலையில் திருமஞ்சனம் கோஷ்டியில் திருமஞ்சனம் எல்லாம் ஆகிடும். சாயங்காலம் கோஷ்டி ஆகி ரெட்டை பரங்கி நாற்காலியில் ஏழுவா. ரொம்ப அழகாக இருக்கும். ரிசப்ஷனில் பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்தா எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். சொல்லியிருக்கேன், கண் படைச்ச பையன்னா ஆண்டாள மன்னாரையும் உட்கார்ந்த திருக்கோலத்தில் சேவிக்கணும். ரிசப்ஷனில் உட்காந்து வர மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அவரவர் திருமணம் மனதினில் தங்கும் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். அவசியம் அனுபவிக்கணும். ரொம்ப வித்தியாசமான சேவை. ஏழாம் திருநாள் கண்ணாடி சப்பரத்தில் ஏழ்றா பெருமாள். இதுவுமே சின்ன தேர் மாதிரி இருக்கும். கண்ணாடி சப்பரத்தில் ரெண்டு பேரும் ஏழுவா. மணிக்கு திருவாராதனம் நெல்லளவை எல்லாம் முடித்து எழுவா. ரொம்ப அழகாக இருக்கும். எட்டாம் திருநாள் பூம்பல்லக்கு. பங்குனி மாதமே கிட்டத்தட்ட வெயில் ஜாஸ்தினால மல்லிப்பூ நிறையா வந்திருக்கும். மல்லியும் இதையும் வச்சு பூம்பல்லக்கு புஷ்ப பல்லக்கில் ஆடி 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 வருவா பாருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் அனுபவித்தா இன்னும் நல்லா இருக்கும். நேரில் வந்து அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். அநேகமாக இந்த ஊரில் எல்லாருக்குமே இருக்குது. இந்த பங்குனி மாதம்னால நிறையா பக்கத்தில் இருக்கிற தேவதைகள் கூட வந்து மாரியம்மன், சின்ன இவள் கம்மாப்பட்டியில் இருக்கிற மாரியம்மன், பெரிய மாரியம்மன் எல்லாருமே, மாதாங்கோவில் எல்லாருமே வந்து கொண்டாடுவா திருநாள். பூக்குழி திருவிழா வரும், எல்லாருக்குமே பூம்பல்லக்கு இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். உட்கார்ந்த திருக்கோலத்தில் வருவா ஆண்டாள், கம்பீரமாக வருவா பாருங்க, நிஜமாகவே அழகாக இருக்கும், அனுபவிச்சு பாருங்கோ. 9ஆம் திருநாள் தேர் 6லேருந்து 7க்குள்ளே வடம் பிடிக்கிறான்னு சொல்கிறா. இதை கொஞ்சம் டென்ஷனாக தான் சேவிக்கணும். அம்சி பண்ண கொடுத்தோம்னா இந்த எண்டில் கொடுத்தா இங்கே தான் வந்து வாங்கணும். இப்போல்லாம் ஆடித்தேரே குடுகுடுன்னு ஓடிடுறது. இவள் கேட்கவே வேண்டாம், தட தடன்னு எப்படா ஆற்றுக்கு போனோம் ஆற்றுக்கு போனோன்னு தான் இருப்பாள். அதனால் ஓடி ஓடி பின்னாடியே தான் போய் சேவிக்கிற மாதிரி இருக்கும். பின்னாடியே ஓடுவோம், சரியா? அதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்கினோடனே இயல்பா சாத்துமுறையெல்லாம் ஆகி உள்ளே ஏழுவா. ஒரு முக்கியமான விஷயம், உள்ளே ஏழ மாட்டா. 10 நாளுமே கண்ணாடி அறையில் தான் இருப்பாள். கிட்ட போய் சேவிக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். தேர்லேருந்து இறங்கின உடனே அப்புறம் சாயங்காலம் கண்ணாடி அறையில் கொஞ்சம் நேரம் இருப்பாள். வந்து அங்கமணி பல்லாக்கு கிளம்பும், மன்னார் காசி யாத்திரை கிளம்புவா. மறுபடியும் சொல்கிறேன், அவரவர் திருமண மனதினில் தங்கும் மாதிரி. அப்புறம் மணவாள மாமுனி சன்னதி வாசலில் மாலை மாற்றிப்பா 2 பேரும். அப்புறம் தாயார் திருக்கல்யாணத்துக்கு ஏழி செருக்கூர் கல்யாண மண்டபத்து வாசலில் சிங்கம்மாள் கொரட்டில் ஜம் ஜம்முன்னு திருக்கல்யாணம் பண்ணிக்கிறா. எனக்காகன்னும் இங்கே ஆண்டாள் அவதரித்தாள் மாதிரி தான் சொல்லணும். திருக்கல்யாணம் பண்ணிக்கிறா. காண கண் கோடி வேணும் இல்லையா? நம்ம அம்மா அப்பா கல்யாணம் கிடைக்கிறதே அதிசயம். சதாபிஷேகம் பண்ணி பார்க்குறோம், 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்க்குறோம். தாயாருக்கே கல்யாணம் பண்ணுறதை பார்க்கணுன்னா நம்மளாம் எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும் இல்லையா? அதை நினச்சிப்போம், திருக்கல்யாணத்தை அனுபவிப்போம். இதை விட மறுநாள் காலையில் கல்யாணம் ஆன மறுநாள் தண்டியில் வருவா பாருங்கோ, அந்த ஒத்த கொட்டு கேட்குறதுக்குன்னே ஒரு பிறவி எடுக்கணும். எல்லாரும் மறுபிறவி வேண்டாம்பா, ஆனால் அந்த தண்டியல் கொட்டும் தண்டியல் கொட்டு சத்தமும் ஆண்டாளையும் சேவிக்கிறதுக்கே ஆண்டாள் என் கூட இருக்கிற பட்சத்தில் அவள் என் கூட இருப்பான்னு உறுதி தந்தாள்னா, கையில் அடித்து உறுதி தந்தாள்னா மறுபடியும் இன்னொரு பிறவி நான் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். மன்னார் யானை வாகனத்துலேயும் ஆண்டாள் தண்டியல்லையும் திருக்கல்யாணம் முடிஞ்சு எல்லாருக்கும் காட்சி கொடுக்க வரா. ரொம்ப அழகான சேவை தண்டியலில் சேவிக்கணும். கன்னியா பதக்கம் சாத்திண்டு, மேகலை இடுப்பில் மேகலை சாத்திண்டு ரொம்ப அழகாக வருவா. அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும். தண்டியில் சேவிச்சாச்சா? 25ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவம். அதுக்கப்புறம் தண்டியில் சேவிச்சாச்சு. சாயங்காலம் வேதபிராம பட்டர் ஸ்தல புராணம், அதாவது பெரியாழ்வார் வம்சத்தில் வந்து ஸ்தல புராணம் வாசிக்க அரையர் சுவாமி வந்து முத்துக்களெல்லாம் வச்சு முத்துக்குறியாகும். ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் கஷ்டம், விடிய விடிய உட்காந்துருந்து சேவிக்கணும். ஆனால் காண கிடைக்காத சேவை. நீ சேவிச்சிருக்கியான்னு என்கிட்ட திருப்பி கேட்டுறாதீங்கோ. எல்லாரும் அனுபவிக்கணும். கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாயின்னு ஆத்மார்த்தமாக ஆசைப்படுறேன். ரொம்ப அழகான சேவை, ரொம்ப அழகான சேவை. திருப்பி திருப்பி சொல்கிறேன். அவாவா வந்து அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நான் சும்மா வாயில் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு பெருமாளையும் அந்த இடத்துக்கு அழைச்சி சுவாமி மரியாதை பண்ணுறதே தனி அழகாக இருக்கும். ஆண்டாள் ரொம்ப அழகாக இருப்பாள். ஆண்டாள் கோவிலில் வெளிப்பிரகாரத்தில் நடக்கும் இந்த வைபவம். தனக்கு கல்யாணம் ஆகணும், ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் வந்து ஜோசியம் பார்க்குறதுனா யாரும் யாரையும் கேலி பண்ணக்கூடாது. ஆண்டாளே பார்த்துருக்கா. சரி, எல்லாத்துக்கும் இதை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கக்கூடாது. அதனால் அவளே சந்தேகப்படுறாளாம். ஒரு கட்டுவிச்சி வந்து சொல்கிறாளாம், அதாவது ஜோசியம் பார்க்குறவ வந்து கவலைப்படாத, உனக்கு வந்து கட்டாயம் நீ நினச்ச மாதிரி யார் கள்ளழகனே வந்து மதுரை கள்ளழகனே ஜோசிக்காரியாக வந்து கவலைப்படாத, உன்னை வந்து ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர் கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்கிறாளாம். எவ்வளோ பெரிய பேர் பாருங்கோ, கல்யாணம் பண்ணிப்பார்னு சொல்லி உறுதி கொடுக்குறாளாம். அதை வந்து அரையர் சுவாமி அபிநயத்தால் சொல்லுவார். ரொம்ப அழகான சேவை, அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். சப்தாவரண பெருமாள், இந்த சப்தாவரணம் சேவிச்சாலே எல்லா திருநாளையும் சேவித்த மாதிரின்னு சொல்லுவாள். இது கொஞ்சம் விடிக்காத்தால் இருக்கும், அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் சேவிக்கணும். ஒத்த கொட்டோட வருவார் பெருமாள். அது வந்து முழிச்சுன்றிருந்து யாராவது சொல்ல சொல்லி கேட்டு சேவிக்கணும். இந்த சப்தாவரணமும் ரொம்ப வெட்டிவேர் சப்பரத்தில் வருவா. ஆண்டாள் எப்படி வரப்போகிறான்னு தெரியல. ரொம்ப அழகான சேவை. அப்புறம் உற்சவ சாந்தியாகும். மறுநாள் வந்து வாழைக்குளத்தூர் மண்டபத்தில் தீர்த்தவாரியாகும். ஆண்டாள் வந்து திருமக்குளத்தில் தீர்த்தமாடினாள் இல்லையா, மஞ்சள் மஞ்சள் தேடினா அப்படின்லாம் நம்ம வந்து நிறைய அனுபவம் பண்ணியிருக்கோம் இல்லையா. அந்த குளத்தில் எனக்காக அன்னோ எங்கள் ஆண்டாள் அவதரித்தாள்னு நமக்காக வாழைக்குளத்தூரில் தீர்த்தவாரி கொண்டாடுறா, தெப்பம் கொண்டாடி இருக்கா. அந்த இடத்துல நம்ம நிற்கிறதுக்கே பாக்கியம் பண்ணியிருக்கணும், பார்க்கறதுக்கே பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஆண்டாள் நமக்காக குளம் ஜலம் நிறைஞ்சிருக்கு, தீர்த்தவாரி கொண்டாட போகிறா. நம்மளும் அங்கே போய் ஆண்டாளோட அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். கடைசி நாள் புஷ்பயாகத்தோட முடியும். உற்சவ சாந்தி புஷ்பயாகத்தோட. எல்லாரும் வந்து தேரை சேவிச்சோம் இதுன்னு கிளம்பிடாதீங்க. கடைசியில் இருந்து முத்துக்குறி வரையும் அனுபவிச்சுட்டு கிளம்பணும்னு பிரார்த்திக்கிறேன். இதுதான் ஆண்டாள் மன்னார் வந்து திருநாளைக்கு ஏழ்ற செப்பு தேர். குடு குடுன்னு ஓடுவா, இவ பின்னாடியே ஓடி சேவிக்கணும். ஓட தயாராக இருப்போம். இப்போ தான் திருநாள், இன்றைக்கி தான் கொடியேறி இருக்கிற மாதிரி இருக்குது. நிமிஷமாக ஓடி போயிடும். நம்ம அவள் கூடவே இருந்து குளிரணமாக பிரார்த்திக்கிறோம். அவள் நம்ம கூட இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். நிறைய பேர் திருநாள் பத்திரிக்கை கேட்டிருந்தேன். எனக்கு இதில் போட்டால் எழுத்துக்கள் கிளியராக இருக்குமா என்னன்னு தெரியல, அதனால ஒரு வாய்ஸும் கொடுத்துருக்கேன். கரெக்டாக இருந்தால் எடுத்துப்போம், சரியில்லைன்னா சாரி. இது என் தங்க பெருமாளுக்காக செஞ்ச கிரீடம். அழகாக இருக்கா?